பசுமை ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலம் தான் இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் மதுரை நான்கு வழி சாலையில் முகப்பில் உள்ளது நிலம் ரோட் ஃபேஸில் தான் அமைந்துள்ளது மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ஏக்கர் உள்ளது நிலத்தோட விலை பார்த்தீங்கன்னா இது நாலு லட்சம் மட்டுமே ஒரு ஏக்கரின் விலை நாலு லட்சம் இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்